என் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிக்கொண்டிருக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நம்ம பிரபஞ்சத்தோட தொடர்பில் வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ், அதாவது என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு நான் என்ன உணர்ந்தனோ அதை நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்லலாம் பிரபஞ்சம்னா எனக்கு என்னன்னே தெரியாது. நான் சொல்கிறது என்னோட சின்ன வயசுலேருந்து இருக்கட்டுமே, எனக்கு ஒரு நமக்கெல்லாம் விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து. ஸோ ஜென்ரலாகவே நமக்கு என்ன, சில பேருக்கு இயற்கை ரொம்ப பிடிக்கும்ல, அதுபோல் எனக்கும் அந்த இயற்கையை ரொம்ப பிடிச்சிருக்கும். எனக்கு அந்த கடல் அலைகள், நிலவு, நட்சத்திரங்கள் இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். பட் இந்த Universe, பிரபஞ்சம் இப்படின்னா சொல்கிறதுலாம் எனக்கு அப்போ எதுவும் தெரியல. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நார்மலாக எப்போல்லாம் நிலவை பார்க்குறேனோ, அது பௌர்ணமிக்கு அப்படின்னு கிடையாது, எப்போல்லாம் நமக்கு வானத்தில் நிலவு தெரியுதோ, தேய்பிறை வளர்ப்பிறை எல்லா நாளும் சரிங்க, நமக்கு எல்லாம் ஒன்று தான். நிலவு கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சா, குட்டியாக தெரிஞ்சாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, எல்லா நாளுமே அந்த நிலவோட பேசுவேன். அதே போல் இந்த தென்றல் காற்று அப்படியே அந்த தென்றல் வந்து நம்ம மேலே படுறதை உணர முடியும். நம்ம எங்கேயும் இதுக்கு பெருசாக போக வேணாம், நம்ம வீட்டு மொட்டை மாடியே போதும். இதை நான் அடிக்கடி சொல்லுவேன். அந்த மொட்டை மாடியும் எனக்கு இல்லைங்க, நான்லாம் சாதாரண வீட்டில் தாங்க இருக்கேன் அப்படின்னா பரவாயில்ல, ஒரு சாயந்தர பொழுது, இரவு பொழுது அப்படியே வெளியில் வந்து பாருங்களேன், வானம் என்னங்க நிமிர்ந்து பார்த்தா எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு நமக்கு காசு பணம் செலவு பண்ண தேவையில்லைல்ல. அப்போ அந்த வானத்தை நிலவை நிமிர்ந்து பார்க்கும் பொழுது அத்தனை நட்சத்திரங்களும் ஜொலிக்கிறதையும் அந்த நிலவு வெளிச்சம் அதெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரில. அவ்வளோ அருமையாக இருக்கும், அப்படி நம்மளால் உணர முடியும். அந்த நேரத்தில் நம்மளோட கஷ்டங்களாக இருக்கட்டும், சந்தோஷங்களாக இருக்கட்டும், எது வேணாம் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு ஒரு உறவு இருக்குது அப்படின்னா அது இந்த பிரபஞ்சம்தான். இப்போதான் நான் இதெல்லாம் பிரபஞ்சம்னு சொல்கிறேன். அப்போ வந்து எனக்கு தெரியல, நிலவுன்னா நிலவு, இயற்கைனா இயற்கை, இந்த இயற்கை தான் வந்து எல்லாத்துக்குமே நமக்கு பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மனிதர்கள்கிட்ட கூட சில விஷயங்களை நம்மளால மறைக்க முடியும், ஆனால் அந்த இறை சக்தி கிட்ட, இந்த இயற்கை கிட்ட எதையுமே மறைக்க முடியாது. அப்போ மனசு விட்டு நம்மளால பேச முடியும். எத்தனையோ நாள் மாடியில் உட்காந்துட்டு எத்தனையோ நாள் பேசியிருக்கிறேன், கஷ்டங்களை ஷேர் பண்ணியிருக்கிறேன், சந்தோஷங்களை ஷேர் பண்ணியிருக்கிறேன். சில நேரங்களில் எதுவுமே வேண்டாம், நீ கொடுத்தது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றின்னு அப்படியே மெய் மறந்து நின்றுருக்கிறேன். ஒரு பீச்சுக்கு போனால் அங்கே இருக்கிற அலைகளை பார்த்து அப்படியே மெய் மறந்து இருந்திருக்கிறேன். அதில் அந்த பௌர்ணமியில் பீச்சுக்கு போயிருக்கிறீங்களா? சூப்பராக இருக்கும். அந்த பௌர்ணமி நிலவு அப்படியே அந்த ஒளி அந்த தண்ணியில் பட்டு தகிக்கும் பாருங்கள். அந்த தண்ணி என்ன ஒரு அழகுங்க, அப்படி அதில் அப்படியே லயிச்சு போயிடலாம், தவிர கேட்கறதுக்கு எதுவுமே தோணாது. அப்போல்லாம் மனசு விட்டு என்ன பேசணுமோ பேசிட்டு வந்துடுவேன், கேட்கணுமா கேட்டுருவேன். ஸோ எனக்கு இது நடத்தி கொடுங்கன்னா நடத்தி கொடுங்க. அப்பொழுதும் இப்பொழுதும் எப்பொழுதும் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய தேவைகள்னு எனக்கு எதுவுமே இருந்ததில்லைங்க. அப்போயாவது இது வேணும் அது வேணும்னு கேட்டுட்டு இருந்தேன். இப்போ அது கூட நான் கேட்கறதே இல்லை.
அது வந்து நம்ம பிரபஞ்சம் பற்றின வீடியோ வந்து நம்மளோட மெயின் சேனலான Vurukshamyoga அண்ட் அக்குபஞ்சர் சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அப்போது நம்மளோட தேவைகளை நம்ம எல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு திருப்தியாக ஒரு மனசு அமைதியாக கிடச்சிடும். நிறைய வாட்டி என்னோடய கஷ்டங்களை ஷேர் பண்ணிட்டு வந்துடுவேன். வந்ததுக்கப்புறம் நான் மறந்துடுவேன். ஏன்னா நம்ம அந்த செகண்டே சொல்லிடுறோம்ல Universe கிட்ட, அதுக்கப்புறம் மறந்துடுவேன். ஆனால் அதுக்கப்புறம் அப்புறம் தான் நான் நோட் பண்ண ஆரம்பித்தேன், ஒவ்வொரு கஷ்டமும் நான் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஷேர் பண்ணிட்டு வரும்போது அந்த கஷ்டங்கள்லேருந்து விலகிறத என்னால் பார்க்க முடிஞ்சுது. எதை சந்தோஷமாக ஷேர் பண்ணால் அந்த சந்தோஷம் டபுளாக கிடைக்கிறதையும், கஷ்டங்களை ஷேர் பண்ணும்பொழுது எனக்கு இப்படிலாம் இருக்குது, இதுலேருந்து என்னை வெளியில் கொண்டு வாங்க அப்படின்னு நான் அதுக்கிட்ட சொல்லிட்டு வந்துரு போது அதிலிருந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறத உணர முடிஞ்சுது. ஸோ இப்படித்தான் இந்த பிரபஞ்சத்தோட கொஞ்சம் கொஞ்சமாக நான் connect ஆனது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேரிங்காக கொடுக்கணும் தான் இந்த சேனலே நான் போட்டிருக்கேன், my journey with யூனிவர்ஸ்னு. So my life ஜேர்னியே இதுதான். என்னென்னா Universe எவ்வளவோ விஷயங்களை லைஃப்பில் மாற்றிருக்கு, இது போல தான் உங்களுக்கும் மாற்றும் அப்படின்றத நீங்கள் நம்பணுங்கிறதுக்காக தான் இந்த என்னெல்லாம் உணர்ந்தனோ அதை அப்படியே கொடுத்துட்ருக்கேன், இந்த சேனல்லையும் சரி அந்த சேனல்லையும் சரி. ஸோ அப்போது இப்படி தான் பிரபஞ்சம் அப்படிங்கிறது நமக்குள்ளே வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் இப்போ பிரபஞ்சத்தோட கனெக்ஷனாக தான் இருக்குமா அப்படின்றது, இப்போ நீங்களுமே இந்த மாதிரி பேசுகிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் கனெக்ஷனாக தான் இருக்கிறீங்களா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம இயற்கையோட பேச பேச மழை வந்தால் ரசிக்கிறதும், சின்ன சின்ன அந்த தூரலை ரசிக்கிறதும், அந்த மழைக்கு முன்னாடி இருக்கிற ஒரு மண் வாசனையை ரசிக்கிறதும், ஒரு சின்ன சின்ன பறவைகள் ஒலியை கூட ரசிக்க முடியும் நம்மளால். ஸோ ஒரு இயற்கையோட ரொம்ப ஒன்றி இருக்க மாதிரியான உணர்வுகள் முதல்ல வரும். அதுக்கப்புறம் எந்த விஷயத்தை பார்த்தாலுமே நன்றி உணர்வு உங்கள் மனசுலேருந்து அப்படியே பொங்க ஆரம்பிக்கும். ஒரு உணவு கிடைக்குதா, ஒரு நீர் கிடைக்குதா, ஒரு நம்மளுக்கு தங்குறதுக்கு இடம் இருக்கா, ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இதெல்லாம் எனக்கு இறைவன் எப்படி கொடுத்துருக்காரு பாரு, தினம் தினம் கொடுக்குறாரு பாரு. அந்த அரிசியை பார்க்கும்போது அப்படியே கண்களில் கண்ணீர் வரும். எத்தனை பேரோட உழைப்பு இந்த அரிசி, இந்த கதிர்கள் விளைஞ்சு நமக்கு இன்னைக்கு அரிசியாக வந்து கிடைக்குதுன்னா எவ்வளவு பேரோட உழைப்பு. அதற்கப்புறம் இந்த இயற்கை கொடுத்த வரம், இந்த வெயில் வேணும், நீர் வேணும், மண் நல்லா இருக்கணும், இதெல்லாம் தாண்டி நம்ம தட்டுக்கு இந்த அரிசி வருதுன்னா அதை கண்ணில் ஒத்துக்கிட்டு சாப்பிடணும்னு தோணும். அந்த நன்றி உணர்வு மேலோங்கி இருக்கும், சொல்லவே முடியாது ஒவ்வொரு நாளும். அதே போல் எத்தனையோ பேர் நோய் நொடியில் துடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த நிமிஷம் ஐசியூவில் அவ்வளோ பேர் போராடுறாங்க. அப்போ பார்க்கும்போது நம்ம ரொம்ப நல்லா இருக்கோமே, நம்ம கை கால்கள் ரொம்ப நல்லா இருக்கே, நம்ம உள்ள உறுப்புகள் உடல் உறுப்புகள் எல்லாமே ரொம்ப நல்லா இயங்குதேன்னு நினைக்கும் பொழுது சொல்ல வார்த்தைகளே இருக்காதுங்க, கண்களில் கண்ணீர் தாங்க வரும். அப்படி ஒரு நன்றி உணர்வு நமக்குள்ள அதிகமாகும். ஸோ இதெல்லாமே நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் ஆகிட்டே வருங்கிறத உங்களுக்கு இந்த பிரபஞ்சமே உணர்த்தக்கூடிய அறிகுறிகளாக தான் இருக்குது. இதெல்லாம் தாண்டி முக்கியமாக ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்னன்னா, ஏன்னே தெரியாத, இனம் புரியாத மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். எதுக்காக சந்தோஷப்படுறோம், ஏன், எதுக்குன்னு உங்களுக்கே புரியாது. என்னமோ இந்த இயற்கையோட connect ஆக ஆரம்பிச்சதுலேருந்து உள்ளுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் உள்ளே இருந்துகிட்டே இருக்கும். கண்ணு முன்னாடி நிறைய பிரச்சனை இருக்கும். நம்மளுக்கு வீட்டில் காலையில் கூட ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஏதோ கத்திக்கிட்டு இருப்பாங்க, வீட்டில் இருக்கிறவங்க சண்டை போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு தனி உலகத்தில் இருப்போம். இந்த புதுசாக காதலிக்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, மெய் மறந்து கொஞ்ச நாள், அந்த மாதிரி ஒரு தனி உலகத்தில் நம்ம பாட்டுக்கு சுற்றிட்டு இருப்போம். என்ன நடந்தால் என்னடா, எனக்கு இந்த பிரபஞ்சம் இருக்குது அப்படின்னு. ஏன்னா இதெல்லாம் அனுபவித்து நான் சொல்கிறேன், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் லைஃப் ஒன்றும் பெருசாக அப்படியே இம்மிடியட்டாக உடனே நாளை காலையில் எல்லாத்தையும் மாற்றி பெரிய பணக்காரன் ஆகிட்டோமா அப்படிலாம் இல்லை. இருக்கிற வீடு அதே மாதிரி தான் இருக்குது, இருக்கிற இடம் அதே மாதிரி தான். ஆனால் ஒவ்வொரு நாளும் மேலே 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 முன்னேற்ற பாதைக்கு தான் வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி இந்த சேலரி வாங்கணும் அப்படின்னா நாளைக்கு இதை விட அதிகமான ஒரு விஷயந்தான் நமக்கு கிடைக்குது. இதை விட ஒரு நல்ல வேலை. ஸோ இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ஒரு சைக்கிள் வச்சுருக்கோன்னா ஒரு டூ வீலர் வாங்குற அளவுக்கு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழ்க்கை முன்னேறதை நம்மளால் பார்க்க முடியும். இப்படி உங்களுக்குள்ள அந்த முன்னேற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு, இந்த பிரபஞ்சம் உங்களை உங்களை connect பண்ணியிருக்குது, அது உங்களை வழி நடத்துதுன்னு நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நிறைய பேரோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள் நிறைய பேர் மனசார உங்களை வாழ்த்துவாங்க. வாழ்த்துற அளவுக்கு நீங்கள் பெருசாக எதுவும் செய்யாட்டி கூட சின்ன சின்ன உதவிகளுக்கு கூட அப்படி பிளெஸ்ஸிங்ஸ் கொடுப்பாங்க. சில பேர் எதுவுமே செய்யாமல் சம்மந்தமே இல்லாமல் நல்லா இருப்பாங்க. நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களும் உங்களை சுற்றி வருவாங்க. உங்களை சுற்றி நல்ல மனிதர்களை மட்டுமே நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. எல்லாமே பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பிப்பீங்க உங்கள் லைஃப்பில். என்னடா இவ்வளோ நாள் இப்படி இருந்தது இல்லையே, இப்போ என்ன அப்படின்னா அதுதான் இந்த பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையில் வழி நடத்திட்டுருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்கும். சுற்றி நல்ல நட்பு கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களோட நட்பு வட்டம் ரொம்ப அழகாக ஒரு நல்ல மனிதர்களாக உங்களை முன்னேற்றக்கூடிய ஆட்களாக உங்களுக்கு வருவாங்க. எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் இருக்கும். என்னால் எல்லாமே பண்ணிட முடியுன்ற தன்னம்பிக்கை வளர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. உள்ளுக்குள்ள யார் கொடுத்த தைரியம்னா இந்த பிரபஞ்சம் கொடுத்த தைரியம் தான். இதுதானுங்க மிகப்பெரிய ச உங்களோட அறிகுறி, உங்கள் சைன். உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த அறிகுறி என்னன்னா, என்னால் முடியுன்ற அந்த ஒரு பெரிய நம்பிக்கை உங்களுக்குள்ளே ஏற்பட ஆரம்பிக்கும். அதையும் தாண்டி உங்களோட உள்ளுணர்வு ரொம்ப அழகாக உங்களை வழி நடத்தும். இதை பண்ணணும்னு தோணும், கரெக்டாக அதை பண்ணுங்க. இதை பண்ண வேணான்னு உள் மனசு சொல்லும், கவனித்து கரெக்டாக அதை பண்ணவே பண்ணாதீங்க. அதுதான் உங்களை பிரபஞ்சம் உங்களுக்குள்ளே இருந்து வழி நடத்துதுன்னு அர்த்தம். ஸோ இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பில் நீங்கள் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எல்லாம் இந்த உள்ளுணர்வை கேட்டு எடுக்கும்பொழுது மிக சரியாகவே அமையும்.
எதுவுமே நான் செய்யலை, எனக்குள்ள இருந்த ஒரு சக்தி இயக்குதுங்கிறது உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். அதுதான் இந்த பிரபஞ்ச ஆற்றல் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இறை சக்தி உங்களை ஆட்கொள்ள ஆட்கொள்ள நாளடைவில் எந்த எதிர்பார்ப்புமே குறைஞ்சி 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 எதிர்பார்ப்பே இல்லாமல் நீ என்ன கொடுக்குறியோ கொடு, அதெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான். அது நிறையா இருந்தாலும் குறையாக இருந்தாலும் அந்த குறைகளோ கஷ்டங்களோ கூட நமக்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்க வர்றது தான் அப்படின்னு அப்படின்னு நமக்கு ரொம்ப அழகாக புரியுங்க. இந்த பிரபஞ்சம் புரிய வைக்கும். அந்த நேரத்துக்கு வேணால் நமக்கு புரியாது ஏன் இந்த பிரச்சனை வந்திருக்குன்னு. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா சரியாக தான் இது நடந்திருக்கு, இது நடந்ததுனால தான் எனக்கு இவ்வளோ விஷயம் நல்லதாக மாறி இருக்குன்னு நீங்கள் உணர்வீங்க. இந்த உணர்தல் அப்படிங்கிற விஷயம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயமா இருக்கும். பிரபஞ்சத்தை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். சில முக்கியமான அறி அறிகுறிகள் தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய நிறைய நம்ம பேசுவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.